கிராமத்தில் முனிவர் சில நாட்கள் தங்கியிருந்தார். அந்த கிராமத்து மக்களுக்கு ஏற்படுகின்ற சிக்கல்களை எல்லாம் உடனே போக்கிடுவார் அவர். ஊர் மக்கள் அனைவரும் அந்த முனிவரின் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார்கள். நாட்கள் செல்ல செல்ல அந்த முனிவரின் புகழானது நாடெங்கிலும் பரவ தொடங்கியது. அந்த நாட்டை ஆளும் அரசன் இந்த செய்தியை அறிந்தான். எல்லாரும் அந்த முனிவரை ஆஹா ஓஹோ என்று புகழ்கின்றார்களே, அது உண்மையா என்பதை அறிய வேண்டும் என்று முடிவு செய்தார் மன்னர். முனிவரின் அறிவை சோதனை செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அரண்மனை தச்சர்களை அழைத்தார். தச்சர்களே, நீங்கள் இரண்டடி நீளமுள்ள தேக்கு மரத்துண்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடைய அடிப்பகுதி எது, நுனிப்பகுதி எது என்று யாரும் கண்டுபிடிக்க முடியாதபடி ஒரே அளவாக இழைத்து கொண்டு வாருங்கள் என்றார். தச்சர்களும் மன்னரிட்ட கட்டளைப்படியே செய்து கொண்டு வந்தார்கள். தச்சர்கள் கொண்டு வந்த மரத்துண்டை பார்த்த அரசர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். தனக்கு நம்பிக்கையான அரசு தூதர் ஒருவனை அழைத்து, நீ உடனே முனிவர் வாழும் கிராமத்திற்கு செல். இந்த மரத்தின் அடிப்பகுதி எது, நுனிப்பகுதி எது என்பதை கண்டுபிடித்து சொல்லுமாறு அரசர் ஆணையிட்டார் என்பதை தெரிவித்துவிடு. அப்படி அவர் கண்டுபிடிக்க முடியாவிட்டால் ஆயிரம் பணத்தை அபராதமாக கட்ட வேண்டும் என்று சொல் என்றார். அரசு தூதன் முனிவரை சந்தித்தான். அவரிடம் மரத்துண்டை கொடுத்தான். மன்னரின் கட்டளையை தெரிவித்தான். அதற்குள் கிராமத்து மக்களும் அங்கு கூடிவிட்டனர். எல்லோரும் அந்த மரக்கட்டையை பரிசோதனை செய்து பார்த்தார்கள். யாராலுமே அதன் நுனியினையும் அடிப்பகுதியினையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. முனிவர் நிச்சயமாக இதற்கு அபராத தொகையைத்தான் கட்ட வேண்டும் என்று நினைத்தார்கள். முனிவரோ அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. சோதனை மன்னர் தனக்குத்தான் வைத்துள்ளார் என்பதை மட்டும் மிகவும் நன்றாக புரிந்து கொண்டார். இதன் நுனியையும் அடியையும் எப்படி கண்டுபிடிப்பது என்று சிந்தனை செய்தார் முனிவர். உடனே கிராமத்து பெரியவர்களை அழைத்தார். பெரிய பாத்திரம் நிறைய தண்ணீர் கொண்டு வருமாறு கூறினார். அவர்களும் அதன்படியே செய்தார்கள். ஒரு கயிற்றில் அந்த மரத்துண்டின் நடுப்பகுதியை கட்டினார். கயிற்றின் இன்னொரு முனையை பிடித்து தூக்கினார் முனிவர். மரத்துண்டு அப்படியே வானத்தை நோக்கி நின்றது. மெல்ல மெல்ல அந்த கயிற்றை பாத்திரத்துக்கு மேலே கொண்டு வந்தார். அந்த மரத்துண்டு தண்ணீருக்கு அருகே சிறிது உயரத்தில் நின்றது. பின்னர் முனிவர் மரத்துண்டை ஆடாமல் அசையாமல் அப்படியே கீழே இறக்கினார். மரத்துண்டு சமமாக தண்ணீரை தொட்டது. அதன் ஒரு முனை சிறிது வேகமாக மூழ்குகிறது, இன்னொரு முனையோ மெல்ல மூழ்கியது. அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை எல்லோரும் ஆர்வத்தோடு பார்த்தனர். உடனே அவர், இங்கே என்ன நடந்தது என்பதை கவனித்தீர்களா? நுனி மரத்தை விட அடிமரத்தின் எடை அதிகமாக இருக்கும். எடை அதிகமான பகுதியே தண்ணீரில் வேகமாக மூழ்கும். எனவே முதலில் மூழ்கிய பகுதி அடிமரமாகும், மெதுவாக மூழ்கும் பகுதி நுனிப்பகுதியாகும் என்றார். அதை கேட்டு எல்லோரும் மகிழ்ச்சியுற்றார்கள். அரச தூதர் உடனே மன்னரை சந்தித்து நடந்தவற்றை தெரியப்படுத்தினான். மன்னர் தன் தவறை உணர்ந்தார்.